Hello cricket friends, 2024 T20 உலகக்கோப்பை தொடர் அமெரிக்கா வெஸ்ட் இண்டீஸில் கோலாகலமாக தொடங்கியிருக்கு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த T20 உலகக்கோப்பை தொடர் இந்திய நேரப்படி அமெரிக்காவில் எப்போ தொடங்குது, இந்திய நேரப்படி இந்தியாவில் எப்போ எந்த டிவியில் ஃப்ரீயாக பார்க்கலாம், எந்த ஓடிடியில் ஃப்ரீயாக பார்க்கலாம், இந்த உலகக்கோப்பை தொடர் எப்படி நடந்து முடிய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை இறுதி வரையும் பாருங்கள். உங்களுக்கு இந்தியாவை பிடிக்கணும் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃபேவரட் இந்தியன் கிரிக்கெட் பிளேயரை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 T20 உலகக்கோப்பை தொடர் கோலாகலமாக அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடக்க போகுது. இந்த உலகக்கோப்பை தொடரில் 20 அணிகள் குரூப் போட்டியில் மோதுறாங்க. இதில் இந்திய அணி குரூப் ஏல இருக்காங்க. இந்திய அணி கூட அயர்லாந்து, பாகிஸ்தான், USA, Canada போன்ற அணிகள் குரூப் ஏல இருக்காங்க. ஸோ குரூப் ஏ, பி, சின்னு மொத்தம் 4 குரூப் இருக்குது. இந்த ஒவ்வொரு குரூப்லேயும் 5 அணிகள் இருக்குது. ஸோ இந்த 5 அணிகளில் இறுதியாக முதல் 2 இடம் பிடிக்கிற அணி சூப்பர் 8க்கு தகுதியாவாங்க. சூப்பர் 8ல் விளையாண்டு முதல் 4 இடம் பிடிக்கிற அணி அரையிறுதிக்கு தகுதியாவாங்க. அரையிறுதியில் ஜெயிக்கிற அணி ஃபைனலில் மோதுவாங்க. ஃபைனலில் ஜெயிக்கிற அணிக்கு கோப்பையை கொடுப்பாங்க. இப்படி தான் இந்த T20 உலகக்கோப்பை தொடர் நடக்க போகுது. ஸோ இந்திய அணி குரூப் போட்டிகளில் விளையாடக்கூடிய அனைத்து போட்டியும் அமெரிக்காவில் அமெரிக்கா நேரப்படி காலை 9:30 மணிக்கு அமெரிக்காவில் நடக்கும். ஆனால் நம்ம டிவியில் இரவு 8 மணிக்கு லைவாக பார்க்கலாம். ஸோ இந்திய அணி வருகின்ற ஜூன் 5ஆம் தேதி அயர்லாந்து கூட நியூயார்க் மைதானத்தில் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு மோதுறாங்க. அதே போல் இரண்டாவது போட்டியாக இந்திய அணி குரூப் 7 இடம்பெற்றிருக்க பாகிஸ்தான் கூட ஜூன் 9ஆம் தேதி நியூயார்க் மைதானத்தில் இந்திய நேரப்படி 8 மணிக்கு மோதுறாங்க. மூன்றாவது போட்டியாக இந்திய அணி USA கூட ஜூன் 12ஆம் தேதி நியூயார்க் மைதானத்தில் மோதுறாங்க. இறுதி போட்டியாக இந்திய அணி கனடா கூட ஜூன் 15ஆம் தேதி புளோரிடா மாகாணத்தில் மோதுறாங்க. ஸோ இந்திய அணி இந்த 4ல் 3 அப்படி இல்லைன்னா 4 வெற்றி பெற்றாலே முதல் 2 இடம் பிடிச்சு சூப்பர் 8க்கு தகுதியாவாங்க. இந்திய அணி இடம்பெற்றிருக்க குரூப் ஏல பாகிஸ்தானும் யூஎஸ்ஏவும் இந்தியாவை வீழ்த்தக்கூடிய அணியாக தற்போது பார்க்கப்படுது. ஸோ இந்த வேர்ல்டு கப் போட்டிகள் அனைத்தையுமே நம்ம இந்தியாவில் இருந்து டிவியில் பார்க்கணுன்னா Star Sports Tamil, Star Sports English, Star Sports Hindi போன்ற சேனலில் ஃப்ரீயாக பார்க்கலாம். நீங்கள் ஓடிடியில் இந்த உலகக்கோப்பை தொடரை ஃப்ரீயாக பார்க்கணுன்னா ஹாட்ஸ்டாரில் அனைத்து லாங்குவேஜ்லேயும் நீங்கள் ஃப்ரீயாகவே நெட்டு இருந்தால் பார்க்கலாம். 2024 T20 உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி கைப்பற்றுமா? நீங்கள் இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? எந்த அணி இந்த உலகக்கோப்பை தொடரை வெல்லும் அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இது எப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.